வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருந்தது. எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன டவுன் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அது எவ்வளோ இருக்குன்னா, சின்ன ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும் பார்த்தீங்கன்னா, காலையில் ஏறினோடனே ட்ரேடில் வந்துட்டு மேலே போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் கீழே இறங்கி ஃபர்தராக வந்துட்டு ப்ரீவிய ப்ரீவியஸ் க்ளோஸில் வந்து கொஞ்சம் இறங்கி கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து யூஎஸ் டாலர்ஸ்லேருந்து இப்போ என்ன இதாகும்னா, இன்னைக்கு ப்ரைஸ் வந்துட்டு எப்படி சொல்கிறது, எட்டாயிரத்தி நூற்றி எண்பது டு எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கு, எட்டாயிரத்தி இரநூத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இருபது ரூபாயில பத்து ரூபாயிலேருந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. யூஎஸ் டாலர்ஸ்லேயே வந்து கோல்டோட ப்ரைஸும் வந்து இறங்கியிருக்கு. அதனால வந்துட்டு வந்து இந்த சின்ன இறக்கம் இருக்கும். இதை வந்து நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இறங்கிருச்சா இறங்கிருச்சாங்கிறாங்க. ஒரு நூறுரூவா தாங்க இறங்கியிருக்கு கோல்டு ப்ரைஸ்ல இருந்து. அப்பல இருந்து நூறுரூவா இறங்கியிருக்குங்க. அதுக்கே வந்துட்டு இறங்கிருச்சா இறங்கிருச்சாங்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கா காதிலே வாங்கிக்காதீங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கோல்டுல வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. எப்படி சொல்கிறது, அப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் தான் அப்போ ஏறும்போது உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்துட்டு இப்போ இறங்கிடுச்சு இந்த நூறுரூவாய்க்காக பயந்துட்டு வாங்காமலாம் இருக்காதீங்க. கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். ஏன்னா இப்போ ஏறிட்டே போகுதுங்கிறதுக்காக தொடர்ந்து ஏறிட்டே போகாது. ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நடுவில் இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஃபர்தராக லாங் டேர்மில் நீங்கள் வச்சிங்கன்னா வந்து ஏறிட்டே தான் போகும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் மட்டும்தான் வந்துட்டு கொஞ்சம் இறக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் அப்படியே அங்கேயே ஸ்டேபிளாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஏறதான் ஆச்சு ஆரம்பிச்சிச்சு. அது மாதிரி வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க கோல்டில். இன்னைக்கு அப்டேட் வந்துட்டு இதுதான். நூற்றி எண்பதுல இருந்துட்டு இரநூத்தி இருபது இல்லைன்னா இரநூத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கும் எட்டாயிரத்தி. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் என்ன எப்படி இருக்குங்கிறது மார்க்கெட் ஓப்பன் ஆகணுன்னே பார்ப்போம். அதுக்கப்புறம் மீதியெல்லாம் வந்துட்டு நம்ம நைட்டு பேசிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. நைட் வந்துட்டு நாளைக்கு அப்டேட் வந்து கொடுக்கும்போது பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இருக்க அப்டேட் இதுதான். இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆகணுன்னே பார்த்துருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Thank you madam. Roshini Syed.